பூமியில் இருக்க மர்மங்களை தாண்டி பல்லாயிரம் மடங்கு அதிகமான மர்மங்கள் விண்வெளியில் இருக்கு. அதில் சில விளக்க முடியாத மர்மங்கள் நிறைந்த புகைப்படங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். This is unsigned, விளக்க முடியாத புகைப்படங்கள். இந்த சூரிய குடும்பத்தில் ஏகப்பட்ட குறுங்கோள்கள் இருந்தாலும் நம்ம பூமிக்கு மிகவும் பக்கத்தில் இருக்க குறுங்கோள் சீரிஸ். ஸோ சீரிஸ் ஆரம்ப காலகட்டத்தில் சூரிய குடும்பத்தில் ஒரு கிரகமாக வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணப்பட்டுச்சு. பட் இப்போதைக்கு அந்த குறுங்கோள் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துருக்காங்க. ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறுங்கோள் சீரிஸ் வந்து இருக்கு. ஸோ அந்த சீரிஸ் ஆல்ரெடி நிறைய மர்மங்களை உள்ள ஒளிச்சு வச்சிருந்தாலும் இதை பற்றின ஆராய்ச்சிகளை தொடர்றதுக்காக ஒரு space கிராஃப்டை நாசா வந்து பார்த்தீங்கன்னா சீரிஸ்க்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த space கிராஃப்ட் எடுத்த புகைப்படங்கள்லேயே முக்கியமாக இந்த புகைப்படம் நாசா மட்டும் இல்லாமல் நம்மளுக்கும் ஒரு மிகப்பெரிய டவுட், ஒரு மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பிச்சு. அதாவது பிரமிட். ஸோ சீரீஸில் ஒரு பிரமிட் இருக்க விஷயத்தை இந்த space கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சது. இதற்கு பெயர் அஹுனா மான்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சு இருந்தாலும் நிறைய மக்கள் இதை சீரிஸ் பிரமிட் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த பிரமிட் எப்படி உருவாகிச்சு? இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் அந்த கிரகத்தில் எந்த ஒரு பிரமிடும் இல்லை. கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் உயரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரமிட் வந்து வளர்ந்து நிற்குது. அது மட்டும் இல்லாமல் நேச்சுரலாக இந்த மாதிரி ஒரு பிரமிட் உருவாகி இருந்துச்சுன்னா அதை சுற்றி நிறையவே தூசி துகள்கள், கற்பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், டெப்ரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது ரொம்பவே க்ளீனாக இருக்குது. அதோடைய தரைமட்டம் ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. இந்த சீரீஸோட மேற்பரப்பில் ஏகப்பட்ட கற்கள் விழுந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குது, கிரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி ஒரு கிரேட்டரில் கண்டிப்பாக இந்த பிரமிட் உருவாகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. இந்த சீரீஸும் ஜியாலஜிக்கலி ஆக்டிவும் இல்லை. ஸோ இது எப்படி சாத்தியங்கிற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தான் கிரியேட் பண்ணியிருக்கு. மேபி தண்ணீர் மற்றும் ஐஸை வெளியில் எரியிற கிரையோ வால்கனோஸ் எரிமலைகள் தான் இதற்கு காரணமாக இருக்கலாம் சொல்லி இப்போதைக்கு நம்புகிறாங்க. பட் 100% கன்ஃபார்மாக நம்மளால் இப்போதைக்கு சொல்ல முடியல. நம்ம சூரிய குடும்பத்திலேயே அழகான கிரகம் என்னை பொறுத்த வரைக்கும் பூமி தான். ஆனால் நிறைய பேர் சனி கிரகம் சொல்லுவாங்க. மிக பிரம்மாண்டமான அழகான கிரகம் சனி கிரகம். இந்த சனி கிரகத்தை தாண்டி நம்ம வாயேஜர் போகும்போது ஏகப்பட்ட புகைப்படங்களை எடுத்தது. அதில் மிக முக்கியமானது இந்த சனி கிரகத்தோட மேலே இருக்க அந்த வித்தியாசமான புயல். ஸோ வழக்கமாக நம்ம பூமியில் புயல் வந்து பார்த்திங்கன்னா வட்ட வடிவத்தில் தான் அடிக்கும். ஆனால் இந்த சனி கிரகத்தோட மேற்பரப்பில், அது முக்கியமாக அதோடைய துருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அறுகோண புயல் ஒன்று பல வருஷங்களாக இருக்குது. அதுவும் வாயேஜர் போய் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம்னு சொன்னால் கூட கடந்த ஒரு 30 வருஷமாக 20,000 கிலோமீட்டர் விட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் புயல், அதுவும் அறுகோண வடிவத்தில் இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அறுகோண வடிவத்தில் எப்படி இந்த புயல் வந்து உருவாகி இருக்கும், இதுவே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போதைக்கு இதற்கு கொடுக்கப்படுற விளக்கம் மேபி ஜெட் ஸ்ட்ரீம்ஸ், அதாவது காற்று இந்த புயலோட பக்கவாட்டில் அதிவேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த கிரகமும் தன்னை சுற்றி சுழல்ற அந்த காரணத்தினால இந்த புயல்கள் நேராக சென்று ஒரு ஹெக்ஸகன் அறுகோண வடிவத்தை ஃபார்ம் பண்ணி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணுறாங்க. பட் இன்னும் இதை வந்து 100% உறுதி செய்ய முடியலை. 2010ஆம் ஆண்டு ஹபிள் டெலஸ்கோப் ஒரு வித்தியாசமான வால் விண்மீனை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சது. அதாவது காமெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ வழக்கமாகவே காமெட்டுக்கு ஒரு நியூக்ளியஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வகையான வால் இருக்கும். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டஸ்டால் உருவாக்கப்பட்ட வால், இன்னொன்று வந்து அதில் உள்ள இருக்க அயான்ஸால் உருவாக்கப்பட்ட வால். ஸோ வழக்கமாகவே ரெண்டு வால்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற விஷயத்தை நம்ம பூமியிலிருந்து நோட் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ அந்த ஹபிள் டெலஸ்கோப் கண்டுபிடிச்ச அந்த வால் விண்மீனுக்கு 4 வால்கள் இருந்துச்சாம். அதோடைய நியூக்ளியஸ் எக்ஸ் வடிவத்தில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பார்க்க அப்போ தான் ரெண்டு காமெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்றோடு ஒன்று மோதி அதோடைய நியூக்ளியஸ் இப்போதைக்கு ஒரே இடத்த நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிட்டு இருக்க விஷயத்தை வந்து நோட் பண்ணாங்க. ஸோ வழக்கமாக விண்வெளியில் ஒன்றோடு ஒன்று மோதும் போது குண்டு வெடிக்கிற மாதிரி எல்லா பக்கமும் சிதறும் அப்படின்னு தான் நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ரெண்டு காமெட்ஸ் ஒன்னோடு ஒன்று மோதி ஒரே பக்கம் ட்ராவல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அது ஒரு வித்தியாசமான ஃபார்மேஷன், அதுவும் ஒரு எக்ஸ் ஃபார்மேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காமிச்சிருக்கு. இந்த எக்ஸ் ஃபார்மேஷன் கொண்ட அந்த மாதிரியான ஒரு வால் நட்சத்திரம் பார்க்க ரொம்பவே அரிதான ஒரு விஷயம்தான். அதை புகைப்படமும் எடுத்திருக்காங்கல்ல, அதை உண்மையிலே பாராட்டி தான் ஆகணும். பட் இன்னும் இந்த மாதிரியான ஒரு ஃபார்மேஷன் உருவாகிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. 2012ஆம் ஆண்டு SDO அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை அப்சர்வ், அதாவது டெலஸ்கோப் யூஸ் பண்ணி அப்சர்வ் பண்ணியிருக்க அந்த சமயத்தில் ஒரு வித்தியாசமான நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணாங்க. ஸோ அந்த நிகழ்வில் கிட்டத்தட்ட ஒரு குட்டி குறுங்கோல் சைஸில் இருக்க ஒரு பொருள் வந்து சூரியனிடம் இருந்து அதிகப்படியான எனர்ஜியை வந்து பார்த்தீங்கன்னா உள்வாங்குற மாதிரி தெரியுது. ஸோ இதை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்க்கும்போது மேபி யாராவது வெளி கிரகத்திலேருந்து வந்து அவங்களுடைய ஷிப்பை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம சூரியனை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலாம். ஏன்னா பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. கிட்டத்தட்ட பூமி சைஸில் ஒரு கிரகம் மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனிடமிருந்து ஏதோ எடுக்கிற மாதிரியும் அது திடீர்னு இந்த மாதிரி வெடித்து சிதறி ஏதோ காற்றோடு காற்றாக கரைஞ்சு போன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் மக்கள் மத்தியில் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மிகப்பெரிய பீதியை தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணிச்சான். வெளி கிரகத்தில் வாழ்கிறவங்க உண்மையிலே இருக்காங்கன்னு சொல்லி இந்த நிகழ்வுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு சில கூற்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்படுது. ஸோ சூரியனில் வழக்கமாகவே இந்த இஜெக்ஷன் இல்லைனா கொரோனல் எஜெக்ஷன் வந்து நடக்கும். இதற்கு காரணம் சூரியனுக்குள்ளே இருக்க அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் வந்து ட்விஸ்ட் ஆகிறது தான். ஸோ அந்த மாதிரி இதுவும் ஒரு கொரோனல் இஜெக்ஷனாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கொரோனல் இஜெக்ஷனே ஒரு வகையான லூப்பை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். அதை நம்ம வித்தியாசமான ஒரு ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு அது ஒரு கிரகம் மாதிரியாகவும் கிரகம் சூரியனிடமிருந்து சக்தியை உறிஞ்சி கொள்கிற மாதிரியாகவும் தெரிந்திருக்கலாம். பட் இது ஜஸ்ட் அன் இல்லூஷன், ஒரு மாயை தான் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த இப்போதைக்கு பேசியிருக்காங்க. ஸோ நம்ம வித்தியாசமான ஒரு ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது தான் இது இப்படி தெரிஞ்சிருக்கும். ஸோ வழக்கமாகவே இது ஒரு லூப் வடிவத்தில் தான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சாலும் நம்மளுக்கு இந்த வீடியோவை பார்க்கும்போது லைட்டாக அல்லு கிளம்ப தானே செய்யுது. நாம் உண்மையிலேயே இந்த அண்டத்தில் தனியாக தான் இருக்கோமா? இந்த கேள்வியை இன்னும் ஒருபடி மேலே கொண்டு போனது காமெட் 67P அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விண்கல் தான். ஸோ இந்த விண்கலை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ரொசட்டா அண்ட் ஃபிலே அப்படின்னு சொல்லப்படுற ஒரு space கிராஃப்டையும் ஒரு லேண்டரையும் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சாங்க. ஸோ அந்த லேண்டர் வந்து அந்த ஆஸ்ட்ராய்டு விண்கல்ல வந்து பார்த்திங்கன்னா தரை இறங்குனது மட்டும் இல்லாமல் அதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணிச்சு. ஆனால் இந்த space கிராஃப்ட் ரொசட்டோ அந்த விண்கல்லை சுற்றி சுற்றி வந்து நிறைய புகைப்படங்களை எடுத்தது. அதில் முக்கியமாக இந்த புகைப்படத்தில் நீங்கள் வந்து பார்த்தாலே வித்தியாசமான ஒரு பொருள் இருக்கிறத நீங்கள் நோட் பண்ண முடியும். வட்ட வடிவத்தில் வெள்ளை நிற ஒரு டிஸ்க் மாதிரியான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்கல் மேலே லைட்டாக மிதந்துட்டு இருக்க மாதிரியும் அதோடைய ஷேடோ கீழே விழுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இது எப்படி உருவாகிச்சு, இது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதில் இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா இது உண்மையான ஒரு ஃபோட்டோ தான். அது மட்டும் இல்லாமல் ஒரே லைட்டிங் கண்டிஷனில் ஒரே விண்கல்லேருந்து எடுக்கப்பட்ட ஃபோட்டோ. ஸோ சுற்றி இருக்க மற்ற கற்கள் எல்லாமே வித்தியாசமான ஷேடோ வந்து கிரியேட் பண்ணுது. வித்தியாசமான ஒரு ஃபோட்டோவாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் இந்த டிஸ்க் மட்டும் தனியாக துண்டாக தெரியுது. இது என்னவா இருக்கும்? ஏன்னா இந்த மொத்த விண்கலோட அகலமே 5 கிலோமீட்டர் தான். இது என்னவா இருக்கும், இது எப்படி உருவாகி இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இப்போதைக்கு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இந்த விண்கல்ல தண்ணீர் அளவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிற விஷயத்தை பற்றி நான் நோட் பண்ணியிருக்காங்க. இந்த விண்கல் வடிவமும் வித்தியாசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் இந்த விண்கல்லேருந்து வந்த ஒரு வகையான ரேடியோ சிக்னல் கிட்டத்தட்ட பாட்டு பாடுற மாதிரியே இருந்துச்சாம். ஸோ இதற்கான பதில் என்ன? இந்த கேள்விகளுக்கான விடை எப்போ தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும்? ஏன்னா விண்வெளியில் மர்மங்கள் நிறைந்திருந்தாலும் அதை நம்ம புகைப்படம் எடுத்து அதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது நம்ம மண்டையில் கண்டிப்பாக நம்ம வந்து தனியாக இல்லை, நம்ம தனியாகவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி தோணுது. மேபி அது உண்மையாகவும் இருக்கலாம். ஸோ வெள்ளி கிரகத்தை நாங்கள் பூமியிலிருந்து வெறும் கண்களாலே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். மிகவும் பிரகாசமான கிரகம் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த கிரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா 1973ஆம் ஆண்டு மெரைனர் 10 அப்படின்னு சொல்ல போகிற ஒரு விண்கலம் வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படம் எடுத்துச்சு. ஸோ இந்த வெள்ளி கிரகம் நம்ம பூமியோட ஈவில் ட்வின் அப்படின்னு சொல்லப்படுறது, நம்ம பூமியோட தங்கச்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கிரகத்தோட மேல் புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடர்த்தியான மேகங்கள் இருக்கும். ஸோ அதோடைய தரைப்பகுதியை உங்களால் பார்க்கவே முடியாது. மெரைனர் 10 எத்த புகைப்படத்தையும் உங்களால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். இதுதான் வெள்ளி கிரகத்தோட முதல் புகைப்படம். இதில் வெள்ளி கிரகத்தோட மேற்புறத்தில் இருக்க ரொம்பவே அடர்த்தியான அந்த மேகங்களை உங்களால் பார்க்க முடியுது. எந்த ஒரு விண்கலமும் இந்த மாதிரி வெள்ளி கிரகத்தோட தரைப்பகுதியை போய் சேரவே சேராது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா ஆராய்ச்சியாளர்களும் முடிவெடுத்து வச்சிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமான ப்ரெஷரும் இருக்குது, அதிகமான டெம்பரேச்சர் வெப்பநிலையும் பார்த்தீங்கன்னா இருக்குது. நம்ம சூரிய குடும்பத்திலே ரொம்பவே சூடான கிரகம்னா அது வெள்ளி கிரகம் வீனஸ் தான். அப்படி இருந்தும் ரஷ்யாவை சேர்ந்தவங்க வெனிரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விண்கலத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வெள்ளி கிரகத்தோட தரைப்பகுதியில் இறக்குனாங்க. வெறும் 13 நிமிஷம் மட்டும் தான் அந்த வெள்ளி கிரகத்தோட தரைப்பகுதியில் இது உயிரோட இருந்துச்சு. அப்படி இருந்தும் ஒரே ஒரு புகைப்படத்தை எடுத்து நம்மக்கிட்ட அனுப்பி வச்சுச்சு. அதில் நீங்கள் ரொம்பவே மஞ்சள் நிறத்தில் இருக்க அந்த வெள்ளி கிரகத்தோட மேகத்தை பார்க்குறீங்க. எதிர்காலத்தில் நாசா, ரஷ்யா, ஈசா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோவரை செஞ்சு இந்த பக்கம் வெள்ளி கிரகத்தில் தரையிறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கூடிய சீக்கிரம் நீங்கள் வெள்ளி கிரகத்தோட ரொம்பவே அரிதான தரைப்பகுதி புகைப்படங்களை பார்க்க தான் போறீங்க. அப்படி இருந்தும் இதுதான் முதல் புகைப்படங்கள். மெரைனர் 10 வெள்ளி கிரகத்தை புகைப்படம் எடுத்துட்டு வெள்ளி கிரகத்தோட ஈர்ப்பு விசையே ஒரு புஷ்ஷாக யூஸ் பண்ணி அதுக்கு பக்கத்தில் இருந்த முதல் கிரகமான புதன் கிரகத்தை நோக்கி போச்சு. ஸோ இதுதான் மெரைனர் 10 நம்ம புதன் கிரகத்தை எடுத்த புகைப்படம். ஸோ கிட்டத்தட்ட 2800 புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா எடுத்து தள்ளிச்சான். பார்க்கறதுக்கு நம்ம நிலவு போலவே வந்து பார்த்தீங்கன்னா காட்சி அமைக்குது. அது பத்தாத குறைக்கு மெரைனர் 10 இந்த பக்கம் அந்த புதன் கிரகத்துக்கும் ஒரு கிராவிடேஷனல் புல் இருக்கு, ஒரு ஈர்ப்பு விசை இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சும் காமிச்சது. இந்த புதன் கிரகத்தை உங்களால் ரொம்ப சீக்கிரமாக பார்த்துடவே முடியாது. ஸோ ரொம்பவே அதிவேகத்தில் நம்ம சூரியனை சுற்றி வலம் வருது. வெறும் 88 நாட்கள் தான் ஒரு வருஷம். அதிவேகத்தில் சுழற அந்த மெர்க்குரி புதன் கிரகத்தை நம்ம இப்படி பார்க்குறது பெரிய விஷயம்தான். அதை தொடர்ந்து நம்ம பூமி, இப்போதைக்கு பூமியை சுற்றி ஆயிரக்கணக்கில் சேட்டலைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிட்டு இருக்கேன். ஸோ ஒரு செகண்டுக்கே 1000லேருந்து 2000 புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா எடுத்து தள்ளும். அந்த அளவுக்கு நிறைய சேட்டலைட்ஸ் வந்து இப்போதைக்கு இருந்தாலும் 1946ஆம் ஆண்டு தான் நம்ம உலகத்தோட முதல் புகைப்படம் வந்து எடுக்கப்பட்டுச்சு. ஜெர்மனோட V2 ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி 1.5 செகண்ட், அதாவது 1.5 செகண்டுக்கு ஒரு முறை புகைப்படம் எடுக்கணும்னு சொல்லி அந்த ராக்கெட்டை பார்த்தீங்கன்னா மேலே எழுதியிருக்காங்க. அதுதான் முதல் முறையாக நம்ம பூமியோட புகைப்படத்தை எடுத்து கொடுத்துருக்கேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் ரொம்பவே வித்தியாசமாக கிரெயினியாக லோ குவாலிட்டியில் தான் இந்த ஃபோட்டோ இருந்தாலும் இதுதான் நம்ம பூமியோட முதல் முதல் புகைப்படம். அதை தொடர்ந்து நம்ம பூமியோட தெள்ள தெளிவான இன்னொரு புகைப்படம் அப்போலோ 17 மிஷன் அப்போ தான் பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கேன். ஸோ இந்த புகைப்படத்துக்கு த ப்ளூ மார்பிள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேரும் வச்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குல்ல, நீலக்கலர் கோலி கொண்டு போகலாம். ஸோ இந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா அந்த புகைப்படம் எடுக்கிற அந்த சமயத்தில் நம்ம பூமி நேரடியாக சூரியனை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. சூரியனோட முழு வெளிச்சமும் நம்ம பூமி மேலே வந்து விழுந்துச்சு. எந்த ஒரு நிழலுமே அதை சுற்றி இல்லாமல் ரொம்பவே அழகான அரிதான புகைப்படம் த ப்ளூ மார்பிள். அதை ஃபாலோ பண்ணி நம்ம பூமியோட தம்பி அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் கிரகத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தோம். 1965ஆம் ஆண்டு மெரைனர் 4 அப்படின்னு சொல்லப்படுற நாசாவோட விண்கலம் தான் செவ்வாய் கிரகத்தோட முதல் புகைப்படத்தை வந்து எடுத்துச்சு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல ரொம்பவே பிளரியாக தான் எடுத்து கொடுத்துச்சு. ஆனால் உண்மையிலேயே அந்த புகைப்படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் கிரகத்தோட அந்த மேற்புற அடுக்குகள், அதோடைய அந்த தரைப்பகுதி அண்ட் கண்டிப்பாக அதில் ஏற்பட்டு இருக்க அதிகமான அந்த எரிக்கல் பள்ளத்தாக்குகள், கிரேட்டர்ஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா புகைப்படம் எடுத்து தள்ளிச்சு. ஸோ அப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிளரியாக எடுக்கப்பட்ட ஃபோட்டோ இப்போதைக்கு கம்ப்ளீட்டாக வித்தியாசமாக பெர்சவரன்ஸ் அப்படின்ற ஒரு ரோவர் அல்ட்ரா ஹெச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மார்ச்சில் ஒரு புகைப்படத்தை எடுத்து கொடுத்துருக்கேன். பத்தாத குறைக்கு அடுத்த 6 மாதத்தில் இன்ஜினியூட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குட்டி ஹெலிகாப்டரையும் பறக்க வச்சு ட்ரோன் ஷாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் கிரகத்தில் எடுக்க போகிறோம். டெக்னாலஜி அபரிவிதமாக வளர்றதுல. அதை தொடர்ந்து நம்ம சூரிய குடும்பத்தோட பெரிய அண்ணன் கிட்ட வந்து முதல்ல போனது பயனீர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நாசா விண்கலம் தான். சரியா 1973ஆம் ஆண்டு பயனீர் 10 அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விண்கலம் வியாழனை புகைப்படம் எடுத்துச்சு. அந்த புகைப்படமும் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் தான். பட் இருந்தாலும் அந்த புகைப்படத்தில் தெள்ள தெளிவாக வியாழனோட அந்த சிகப்பு புள்ளியை உங்களால் பார்க்க முடியுது. த ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லப்படுறது. அது ஒரு மிகப்பெரிய சூறாவளி காற்று நம்ம பூமியவே உள்ளடக்குன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ அதை வந்து தெள்ள தெளிவாக புகைப்படம் எடுத்துச்சு. ஆனால் அதை தொடர்ந்து நம்ம வாயேஜர் 1979ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜூபிட்டர் வியாழனை கடந்து போகும்போது ரொம்பவே வித்தியாசமான அழகான ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துச்சு. முக்கியமாக வியாழனை நெருங்க நெருங்க எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த மாதிரி வியாழன் தன்னை தானே சுற்றி வர ஒரு அழகான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குனாங்க. ஸோ அந்த சமயத்தில் எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தாலும் இப்போதைக்கு ஜூனோ ரொம்பவே வித்தியாசமான கலர்ஃபுல்லான ஒரு வியாழனை நம்மக்கிட்ட ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டே தான் இருக்கு. அதை தொடர்ந்து நம்ம சூரிய குடும்பத்தோட சின்ன அண்ணனான சனி கிரகம். ஸோ சனி கிரகத்தை நோக்கி முதல்ல போனது பயனீர் 11 அப்படின்னு சொல்ல போகிற ஒரு விண்கலம் தான். அது எடுத்த முதல் புகைப்படம் பார்க்கறதுக்கு சப்பாத்தி மாவு போல தான் நம்ம சனி கிரகத்தை காமிச்சாலும் உண்மையிலே இதுதான் நம்ம சனி கிரகத்தோட முதல் முதல் புகைப்படம். ரொம்பவே விசித்திரமாக தான் நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுது. ஏன்னா அந்த சமயத்தில் அந்த டெக்னாலஜி அப்படி, பட் எடுத்து கொடுத்ததே ஒரு கலர் ஃபோட்டோ எடுத்து கொடுத்ததுதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து நம்ம வாயேஜர் பின்னாடியே 1980ஆம் ஆண்டு நம்ம சனி கிரகத்துக்கு பக்கத்தில் போயிடுச்சு. ஸோ போகிற ஒவ்வொரு செகண்டுமே அழகான ரொம்பவே வித்தியாசமான புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எடுத்து கொடுத்துச்சு. அந்த சனி கிரகத்தை மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்க நிறைய நிலவுகளையும் எடுக்கணும்னு நினச்சி இந்த பக்கம் சனி கிரகத்தோட மிக முக்கியமான நிலவான டைட்டனை நோக்கி வந்து போச்சான். ஸோ அந்த சமயத்தில் டைட்டனோட அந்த ஈர்ப்பு விசை நம்ம வாயேஜரோட பாதியே கம்ப்ளீட்டாக மாற்றிருச்சு. ஸோ வாயேஜர் அந்த சனி கிரகத்துக்கு பின்னாடி இருந்த யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோ கிரகங்களோட புகைப்படங்களை எடுக்காம பாதியை மாறி வேற ஒரு திசையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி கிரகத்தோட நிலவு மாற்றி விட்டுச்சு. பட் அது மாறுறதுக்கு முன்னாடி நிறைய வித்தியாசமான அழகான புகைப்படங்களை நம்மக்கிட்ட கொடுத்துட்டு தான் போயிருக்கு. அதை தொடர்ந்து கசினி விண்கலம் நம்ம சனி கிரகத்தை சுற்றி சுற்றி வலம் வர்றது மட்டும் இல்லாமல் அதோடைய கடைசி நிமிடங்களில் நம்ம சனி கிரகத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா போய் விழுந்துச்சு. ஸோ விழுற கடைசி அந்த தருணத்தில் கூட ரொம்பவே அழகான புகைப்படங்களை நமக்கு கொடுத்துட்டு தான் போயிடுச்சு. சனி கிரகத்துக்குள்ளே விழ விழ அதுக்கு பின்னாடி இருந்த சனி கிரகத்தோட ஒரு நிலவான என்செலடிஸையும் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. உண்மையிலேயே ஒரு பிரம்மாண்டமான அழகான கிரகம் தான் சனி கிரகம். வாயேஜர் 1 பாதம் மாதிரி போயிருக்க அந்த சமயத்தில் 1986ஆம் ஆண்டு யுரேனஸ் கிரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாயேஜர் 2 வந்து போய் சேர்ந்துச்சு. ஸோ அது இந்த புகைப்படத்தை எடுத்து நம்மக்கிட்ட வந்து அனுப்பி வச்சது. ஸோ உண்மையிலே இதை பார்த்த ஆராய்ச்சியாளர்கள் பிரமிச்சு தான் போனாங்க. பட் இருந்தாலும் இந்த கிரகத்தோட இந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே போரிங்கான புகைப்படம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஏன்னா பெருசாக அவங்களால ஒன்றுத்தையும் பார்க்க முடியாது. அந்த கிரகத்தை சுற்றி ஒரு அடர்த்தியான பனிமூட்டம் போல மேகம் வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்துருக்கு.
ஸோ நீங்கள் தெள்ள தெளிவாக அந்த யுரேனஸை பார்த்தாலும் அதற்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்க முடியாமல் போயிடுச்சுல. அதனாலே இந்த புகைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்கள் ரொம்பவே போரிங்கான ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். அதை தொடர்ந்து நம்ம யுரேனஸ்க்கு பின்னாடி இருந்த நெப்டியூனை நோக்கி வாயேஜர் 2 வந்து பார்த்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு போய் சேர்ந்துச்சு. ஸோ போய் சேரும்போது ரொம்பவே வித்தியாசமான விதவிதமான அழகான புகைப்படங்கள்லாம் எடுத்து கொடுத்துச்சு. உண்மையிலேயே அந்த நெப்டியூனோட கரும்புள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்து காமிச்சது. ஸோ அந்த கரும்புள்ளி ஜூபிட்டர் வியாழன் கிரகத்தில் இருக்க போதில் ஒரு மிகப்பெரிய சூறாவளி காற்று தான். ஸோ நம்ம நினைச்சதோட இந்த இடத்துல ரொம்பவே விசித்திரமான நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி அந்த நெப்டியூனோட புகைப்படம் நம்மக்கிட்ட தெள்ள தெளிவாக விளக்கிச்சு. கடைசியான கிரகம் இப்போதைக்கு கிரக நிலையிலேருந்து தூக்கப்பட்ட கிரகம் தான் ப்ளூட்டோ. ஸோ அந்த கிரகத்தை ஈவெண்ட் ஹொரைசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான புகைப்படத்தை எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ப்ளூட்டோவை பற்றி நம்ம தெரியாத ஏகப்பட்ட விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுத்துச்சு. ப்ளூட்டோவோட அந்த இருதய வடிவான பனிப்பாறை, ப்ளூட்டோவோட வித்தியாசமான அந்த நிறங்கள், ப்ளூட்டோ மேலே இருந்த மலைகள்னு சொல்லி எல்லாத்தையுமே ரொம்பவே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் ஹொரைசன் எடுத்து கொடுத்துச்சு. உண்மையிலேயே அது கிரக நிலையில் இல்லைனாலும் நம்ம 90s kids மனசில் எப்போதுமே ப்ளூட்டோ ஒரு தனி இடத்துல இருக்கதானே செய்யுது. தனித்தனியாக என்னதான் கிரகங்களை புகைப்படம் எடுத்தாலும் ஒரு குடும்ப புகைப்படம் எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறது எனக்கு கேட்குது. ஆனால் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா வாயேஜர் 1 1990ஆம் ஆண்டு 1990 அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு நீள சூரிய குடும்பத்தோட ஃபேமிலி ஃபோட்டோவை எடுத்து கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 600 கோடி கிலோமீட்டர் நம்ம பூமியிலிருந்து தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாயேஜர் 1 இந்த புகைப்படத்தை வந்து எடுத்து கொடுத்துச்சு. இதில் நம்ம மெர்க்யூரி, புதன் கிரகம், செவ்வாய் கிரகம், ப்ளூட்டோ மட்டும் பார்த்தீங்கன்னா இடம் பெறலை. புதன் கிரகத்தை ஃபோக்கஸ் பண்ண முடியல, அது வந்து சரியாக நம்ம சூரியனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் சரியான பொசிஷனில் இல்லை. மற்றபடி எல்லா கிரகங்களும் இந்த இடத்துல இருக்கிறத உங்களால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். கால் சேகர் தான் அந்த மாதிரி ஃபைனலாக அந்த கேமராவை திருப்பி ஒரு குடும்ப புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா எடுக்க சொன்னாராம். அதுக்கேற்ற மாதிரி தனித்தனியாக புகைப்படங்களை எடுத்து ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா மர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ சூரிய குடும்பம் இப்போதைக்கு ஒரு முழுசான புகைப்படத்தில் அடைக்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். மேபி இப்போதைக்கு நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்டில் பார்க்குற அந்த சூரிய குடும்பத்தோட புகைப்படத்தை எதிர்கால சந்ததிகள் கலரில் கூட பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஜூனோ, நம்ம ஜூபிட்டரை ஆய்வு செய்ய அனுப்பப்பட்ட அந்த விண்கலம் ஏகப்பட்ட ரொம்பவே மனதை மயக்கக்கூடிய வியாழனோட புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா அமைச்சது. ஸோ பார்க்குறதுக்கே யாரோ பெயிண்டிங் பண்ண மாதிரி இருக்கல. வாயு கிரகமான இந்த கிரகத்தில் அதிகப்படியான விதவிதமான வாயுக்கள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு ஃபீச்சரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதுதான் நார்தர்ன் லைட்ஸ். நம்ம பூமியில் அரோராஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நார்தர்ன் லைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். ஆனால் இந்த வியாழன் கிரகத்தில் இந்த அரோராஸ் எலக்ட்ரிஃபையிங் ப்ளூ கலரில் இருக்கிறத நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நம்ம பூமியில் இருக்கிறத விட இது வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு பிரைட்டானதான். ஏன்னா இதோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் மிக பெருசாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சோலார் ஃப்ளாட்ஸை ஈஸியாக அதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி அழகான அரோராஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். அதோட புகைப்படமும் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். சூரிய குடும்பத்தில் ஒரு அங்கமாக ஒரு கிரகமாக கருதப்பட்ட ப்ளூட்டோ ரொம்பவே தூரமாக இருந்தாலும் இதை நம்முடைய டெலஸ்கோப் மூலியமாக பார்க்குறதுக்கு ஒரு சின்ன புள்ளி போல தான் தெரியும். எப்போ வாயேஜர் ப்ளூட்டோவை தாண்டி போச்சோ அப்போது பல அழகான ப்ளூட்டோட புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா அமைச்சது. பார்த்த உடனே இதயத்தை கவர்ற மாதிரி இந்த ப்ளூட்டோ அதற்குள்ளேயே ஒரு இதயத்தையும் வைத்திருந்தது. பல ஆயிரம் மைல் வந்து பார்த்தீங்கன்னா பிரியக்கூடிய இந்த இதயம் வடிவிலான பனிப்பாறை ப்ளூட்டோவை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதோட மேற்பரப்பையும் வாயேஜர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு எதுவுமே நமக்கு கை கெட்டாத தூரத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணிச்சு. 75 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்பியர் ஆகிற ஹாலிஸ் காமன் பார்க்கறதுக்கே அழகாக இருந்தாலும் இது பல வகையான பரபரப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி இருக்கு. இதோட அந்த டெய்லில் வந்து பார்த்தீங்கன்னா பாய்சனஸ் சயனைடு இருக்குன்னு சொல்லி போன தடவை அது அப்பியர் ஆகும்போது மக்கள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா பீதி அடைய வச்சுது. அந்த கட்டத்தில் தான் ஜப்பானை சேர்ந்த ஒரு விண்கலம் வந்து ஹாலிஸ் காமெட்டை ஃபோட்டோ எடுத்தது மட்டும் இல்லாமல் அதோட அந்த நியூக்ளியஸையும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக கேப்சர் பண்ணிச்சு. ஸோ அந்த ஹாலிஸ் காமெட்டை நம்ம விண்ணில் பார்க்குறத தாண்டி அதோட நியூக்ளியஸ், அதோட உருவம் முதற்கொண்டு நம்மளுக்கு தெரிஞ்சதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான புகைப்படமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கன்சிடர் பண்ணப்படுது. ஹாலிஸ் காமெட்டை எடுக்கப்பட்ட முதல் புகைப்படமும் இதுதான். நாம் இந்த மாபெரும் அண்டத்தில் ஒரு சின்ன பகுதி தான் அப்படிங்கிற ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஹபிள் டெலஸ்கோப் 11 நாட்கள் அல்ட்ரா டீப் எக்ஸ்போஷர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புகைப்படத்தை எடுத்துச்சு. இந்த இடத்துல பார்க்குற நீங்கள் ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு டாட்டும் ஒரு கேலக்ஸி, ஒரு பேரடை. அந்த கேலக்ஸிக்குள்ள பல லட்சம் நட்சத்திரங்கள் இருக்கலாம். நட்சத்திரங்களை சுற்றி பல கோடி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா வலம் வரலாம். இந்த ஒரு ஃபோட்டோவில் மட்டும் 10,000 கேலக்சிஸ் இருக்கதா பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. 11 நாட்கள் ஒரு ஒரு இடத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஹபிள் டெலஸ்கோப் பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ரா டீப் எக்ஸ்போஷர் ஃபோட்டோ வந்து எடுத்துச்சு. ஸோ ஒரு மிகப்பெரிய பார்ட் ஆஃப் the ஸ்கையை தான் எடுத்துச்சா நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. வானத்தில் ஒரு சின்ன இருட்டான ஒரு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஹபிள் டெலஸ்கோப் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்துச்சு 11 நாட்கள். அந்த சின்ன இடம் எந்த அளவுக்கு சின்னதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் கையை நீங்கள் வானத்துக்கு மேலே தூக்கினீங்கன்னா அந்த கையில் இருக்க சுண்டு விரலோட நகம் அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து இருந்திருக்கு. இந்த குட்டி சைஸை ஃபோக்கஸ் பண்ணாலே இந்த அளவுக்கு அதிக ஆயிரக்கணக்கான கேலக்சிஸ் வந்து கிடைக்குதுன்னா அப்போது இந்த அண்டத்தில் எவ்வளோ இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இந்த அண்டத்தை பற்றி நம் புரிதலை இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போனது 2019 ஏப்ரல் மாதம் எடுக்கப்பட்ட கேலக்ஸி M87ஓட பிளாக் ஹோல் தான். அது வரைக்கும் வெறும் தியரியாக மட்டுமே இருந்த இந்த கருந்துளை பிளாக் ஹோலோட முதல் புகைப்படம் இந்த உலக வரலாற்றிலேயே ரொம்பவே அரிதான புகைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஐன்ஸ்டைனோட ஜென்ரல் ரிலேட்டிவிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணுது. ஏகப்பட்ட நமக்கு தெரியாத உண்மைகள் அது வந்து வெளியில் சொல்லியிருக்கேன். இதற்கான ஆராய்ச்சிகள் பின்னாடி தொடர்ந்துட்டு இருந்தாலும் இந்த புகைப்படம் கண்டிப்பாக ஒரு முதல் அடின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். இதை தொடர்ந்து இன்னும் அழுக்க முடியாத முடிச்சுகளும் இன்னும் அரிதான அழகான புகைப்படங்களும் அந்த விண்வெளியில் சுற்றிட்டு இருக்கு. அந்த ஒவ்வொரு புகைப்படங்களும் அளவுக்கு அதிகமான பிரமிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏற்படுத்துது.
பிரமிப்புகளை ஊற்ற புகைப்படங்கள் இருந்தாலும் நிறைய க்யூட்டான புகைப்படங்களும் வந்து பார்த்திங்கன்னா விண்வெளியில் இருக்குது. முக்கியமாக கியூரியாசிட்டி அதோட முதல் செல்ஃபியை மார்ஸ் செவ்வாய் கிரகத்தில் எடுத்தது. இதே மாதிரி பல செல்ஃபிகள் எடுத்திருந்தாலும் மார்ஸில் செல்ஃபி எடுத்த ஒரு ரோபோட்னா இப்போதைக்கு கியூரியாசிட்டி மட்டும்தான். அழகாக இருக்கலாம். கியூரியாசிட்டி மட்டும் இல்லைங்க, நம்முடைய பூமியும் அழகானது தான். சனி கிரகத்தை சுற்றி வந்த கெசினி சனி கிரகத்துலேருந்து நம்ம பூமியை பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ அமைச்சிருந்துச்சு. ஸோ அந்த பூமி நீல கலரில் ரொம்பவே அழகான ஒரு ஒளியாக வந்து பார்த்திங்கன்னா தெரியுது. நம்ம பூமியோட கடைசி புகைப்படத்தை வாயேஜர் 1 எடுத்து அனுப்பின உடனே அதை நம்ம கால் செகண்ட் பப்ளிக்காக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணாராம். த பேல் ப்ளூ டாட் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கப்பட்டிருக்க இந்த புகைப்படத்தில் ஒரு நீல நிறத்தில் புள்ளி, மங்கலான புள்ளியை பார்க்குறீங்களே, அதுதான் நம்முடைய உலகம். கால் செகண்ட் சொன்ன வரிகள் சூரிய ஒளியில் ஜொலிச்சிட்டு இருக்க இந்த ஒரு புள்ளியில தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், இந்த உலகத்தை ஆளணும்னு நினைக்கிறவன், அவன்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறவன், பணக்காரன் ஏழை, சாப்பிட்டவன் சாப்பிடாதவன், சந்தோஷமாக இருக்கவன் துக்கமாக இருக்கவன், மற்றவனை கொல்லணும்னு நினைக்கிறவன், மனிதனுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க, ஊழல் பண்ணி ஏமாத்துறவங்க, ஒரு நிமிஷம் இந்த உலகத்தை நான் வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த ஒரு தூசி துகளில் தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. உண்மையான வார்த்தைகள். This is Unsigned, signing off.